அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 19/2/2026 மாசி மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. சூரிய உதயம் 6:33. சூரிய லக்னம் கும்பம். ஆயில்யம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நிதியில் சிறத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணப்படலாம். உறவில் நல்ல ஒரு பிணைப்பு காணப்படலாம். நடக்க இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். நிதி வளர்ச்சி திருப்திகரமாக இருக்குது. பண விஷயத்தில் நீங்கள் பயனுள்ள முடிவுகளை எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களின் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களில் நம்பிக்கை காணப்படலாம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இன்று வழிபாடு மற்றும் பிரார்த்தனை கொண்டு சிறிது நேரம் ஒதுக்க உகந்த நாள். இதன் மூலம் ஆறுதலும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தொண்டு செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு திருப்தி கிடைச்சிருக்கு. பணியை பொறுத்தவரை பயணங்கள் காணப்படுகிறது. உங்களுடைய முயற்சிக்கு சிறந்த பலன்களை நீங்கள் பெறுவீங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சி பற்றிய பிரச்சனை கவலை அளிப்பதாக இருக்கு. இதில் மும்முரமாக நீங்கள் இருப்பீங்க. நிதி வளர்ச்சி மிதமாக இருக்கு. சில சௌகரியங்கள் செலவுகள் ஏற்படலாம்.
வரவும் செலவும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது என்பதால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். மேலதிகாரிகளுடைய அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்கள் நெருங்கியவர்களுடன் பழகும் பொழுது கவனம் தேவை. வீட்டில் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது தொடர்பாடல் இருக்கும் முயற்சி செய்யக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை கையால் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மாறுதல்களை கொண்டு சேர்க்கக்கூடியதாகும். நீங்கள் சூழ்நிலைகளை சமாளித்து உங்களுக்கு சாதகமாக ஆக்கும் தைரியத்துடன் காணப்படுவீங்க. பயணங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக நன்மை பெறுவீங்க. பணி நிமித்தமான பயணத்திற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்கள் குடும்ப நண்பர்களுடன் நல்லிணக்கம் காணப்படலாம். நெருங்கியவர்களுடன் வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு பலன்கள் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. பண வரவை விட செலவு உங்களுக்கு அதிகமாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உடல்நிலை பற்றிய கவலை காணப்படும். நீங்கள் மருத்துவ செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடியதாகும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. உங்களுடைய தொடர்பாடல் திறமையில கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். பணிகளில் சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால் உங்களுடைய பணிகளை முடிப்பதில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. பணிகளை புத்திசாலித்தனமாக முடிக்க அனைத்து முயற்சிகளிலுமே நீங்கள் எடுப்பீங்க. குடும்பத்திற்காக பொதுவாக மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பேச்சு சிறிது கடுமையாக இருக்கும். எனவே பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பண வரவு சிறப்பாக இருக்குது. இதனால் உங்களுடைய குடும்பத்திற்கென்று நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. செலவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பதால் உங்களுக்கு பண வரவை நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் பொழுது புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இன்று பதட்டம் காரணமாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். எனவே சக பணியாளர்களின் வளர்ச்சி பற்றி முன்னிலையில் நீங்கள் இருப்பீங்க.
இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று உங்களுடைய அன்பிற்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையின் தேவைகளை புரிந்து கொள்ள நீங்கள் எடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பண வரவு செலவு இன்று உங்களுக்கு கலந்து காணக்கூடியதாகும். பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை பராமரிக்க வேணும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் உறவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சகம் ராசி நண்பர்கள், இன்றைய நாள் உங்களுடைய தாயின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். காயமடைய வாய்ப்புள்ளது என்பதால் கவனமாக இருங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு நீங்கள் மேற்கொள்வது நல்லது. அன்பு மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்காக இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. பொதுவாக இன்று உங்களுக்கு திருப்தி காணப்படாது. நிதி வளர்ச்சி இன்று குறைந்து காணக்கூடியதாகவும் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடியதாகும். பூர்வீக சொத்து மூலம் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். கடினமான முயற்சியின் மூலம் இன்று உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடியதாகும். பணியின் பொழுது சிறு தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உடன் பிறந்தோருடன் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நிதி வளர்ச்சி பொதுவாக சிறப்பாக இருக்கு. காப்பீடு மற்றும் கடன் வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்று உங்களுக்கு சிறப்பான பணிகளை முடிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவர்கள் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு ஆதரவாக இருப்பாங்க. பொது கூட்டங்களில் கலந்து கொள்வீங்க. பணியிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலம் முன்னேற்றமான பலன்கள் கிடைச்சிருக்கு. உங்களுடைய பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தில் உங்களுக்கு திருப்தி காணக்கூடியதாகவும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க காண்பிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நிதி வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்கு. நிதி சிறந்த பணம் சேமிக்கக்கூடிய வகையில் இருக்கு. வாழ்க்கையில் காணப்படும் அமைதி மற்றும் சிறத்தன்மை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, அடிக்கடி பயணம் செய்ய நேரிடலாம். சில விஷயங்களில் தோன்றி உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில தடைகள் உங்களுக்கு காணப்படலாம். பணியிடத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. புரிந்துணர்வில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். பண வரவிற்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இன்று கடன் பிரச்சனையால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம்.
இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சளி மற்றும் செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தியானம் மற்றும் யோகா உங்களுக்கு சிறந்த ஒரு பலன்களை அளிக்கும். பணியில் சுமாரான வளர்ச்சி காணப்படலாம். குடும்பத்தில் புரிந்துணர்வு காணப்படும். பிரியமானவர்களின் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.